மாவோயிஸ்ட் ஆதரவாளர் ஸ்டேன்சாமி நினைவு தூணால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும். இது வந்து நீதிமன்றத்தில் தமிழக அரசு ஒரு வாதம் வைச்சிருக்காங்க. இதனுடைய பல வழக்குகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதனுடைய பின்புலம் என்ன எப்படின்னு நினைக்கிறீங்க?
அந்த ஸ்டேன் சாமி பற்றி சொல்லும்போது மகாராஷ்டிரால பீமா காரகன் என்ற இடத்துல நடைபெற்ற ஒரு பெரிய கலவரம், அந்த வன்முறை கலவரத்தை தூண்டிவிட்டவர் இவர் என்று சொல்லி குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டவர் இந்த நீங்க சொல்லக்கூடிய ஸ்டேன் சாமி.
ஸ்டேன்சாமி
இப்ப இந்த ஸ்டேன் சாமிக்கு தருமபுரி மாவட்டத்துல உள்ள நல்லம்பள்ளி என்ற இடத்துல, அதாவது நக்சல் பயங்கரவாதம் மாவோயிஸ்ட் அதிகமா இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து ஒரு நினைவு தூண் கட்ட போறோம், அது எங்களுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டி தான் அங்கே கட்டுறோம், அதனால வந்து அனுமதி கொடுக்கணும். பிரைவேட் ப்ராப்பர்ட்டியில கட்டினா கூட அதை வைத்து மாவோயிஸ்ட் நக்சல் பயங்கரவாதம் அங்கே வளரும், பிரச்சனை வரும், அதனால கட்டக்கூடாது என்று தமிழக அரசு சார்பாக வாதிட்டு இருக்காங்க கோர்ட்ல.
அலரும்.
அதனால அப்பப்ப ஏதாவது இந்த மாதிரி ஒன்று பாராட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பாவது கொடுத்துருக்கு தமிழக அரசை பாராட்டுறோம். முதல்ல நல்ல செய்தி செஞ்சிருக்கேன், இது நாள் வரைக்கும் உங்களை பாராட்டவே முடியல, அட்லீஸ்ட் பாராட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பாவது கொடுத்தீங்க, பாராட்டுறோம். இப்ப என்னுடைய கேள்வி ஒண்ணு வருது, இதே ஸ்டேன் சாமிக்காக ஸ்டாலின் வந்து ஆட்சியில் இல்லாத போது லயோலா கல்லூரியில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த லயோலா கல்லூரியில போய் அவரை பாராட்டி பேசினார். யாரு? இதே ஸ்டாலின். என்ன பேசினார்? இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேன் சாமியை வந்து நீங்க மாதிரி கைது செய்த பாஜக பாசிச அரசே என்று பேசினார். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்போ வந்து தமிழக அரசு சார்பாக அவர் ஒரு பயங்கரவாதி, அந்த தூணே பயங்கரவாதத்தை வளர்க்கும், அவர் உருவச்சலை கூட இல்லை என்று சொன்னீங்கன்னா அப்ப அந்த ஆள் எப்படிப்பட்ட பயங்கரவாதியா இருப்பார் பாருங்க. அப்படிப்பட்ட
ஒருவேளை தமிழகத்தில் மாவோயிஸ்டுக்கு ஆதரவாளர்கள் குறைவு, ஆதரவு இல்லை, அதனால இவங்க சப்போர்ட் எதிர்க்கிறாங்களோ என்னமோ.
இல்ல இப்ப நான் என்ன கேள்வினா, இப்ப தமிழக அரசுனா முதலமைச்சர் சொல்லி தானே செஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்ப அவருடைய தூண், அவர் பேர் நினைவு தூணே பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்ட பயங்கரவாதியா இருக்கணும்? அப்படிப்பட்ட பயங்கரவாதிக்கு ஆதரவாக நீங்க வந்து லயோலா காலேஜ் போய் நீங்க கலந்து கொண்டு பிஜேபியை தாக்கி பேசியிருக்கீங்க. இதே ஸ்டாலின் பேசியிருக்கார். அப்ப உனக்கு ஒரு பயங்கரவாதி தெரியாதா? பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய, ஆதரவு கொடுக்கக்கூடியவர் ஸ்டாலின் என்பதை ஸ்டாலின் ஏற்றுக்கொள்கிறாரா? நம்முடைய கேள்வி இதுதான். இன்னொரு கேள்வி, இப்ப தமிழக அரசு சார்பா வந்து பயங்கரவாதி என்று சொல்லியிருக்கீங்க ஸ்டேன் சாமியை. அந்த பயங்கரவாதியை போற்றி நடத்திய கூட்டம் நடத்திய லயோலா காலேஜ் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது ஒத்துக்கிறீங்களா? இதுதான் நம்முடைய கேள்வி. அதனால இது அப்பட்டமான ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணுகிறார் ஸ்டாலின். தெரிஞ்சு அப்ப அங்க பேசுறாரு. இப்ப இந்த மாதிரி இதனால ஒரு பெரிய பிரச்சனை வரும் என்று தெரிஞ்சவொடனே இப்போ வந்து உடனே பல்ட்டி. அப்ப டேஞ்சரஸான ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட்ல ரொம்ப டேஞ்சரஸான ஸ்டாண்ட் இது. நாட்டினுடைய என்ன சொல்றது, தெரிந்தே வந்து பயங்கரவாதத்தை ஆதரித்து பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஸ்டாலின் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் இந்த செய்தி மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும்.